அதில் எல்லாருமே வந்து தங்கப்பதக்கம் பெற்றுள்ளோம். இதுல ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா
கராத்தே, ஃபுட்பால் பார்ட்டிசிபேஷன் பண்ணோம். அதில் ரெண்டுத்துலையுமே கோல்டு.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ராஜஸ்தான் மாநிலத்தில் சாங்கியுக்தா பாரதியா கெல் ஃபவுண்டேஷன் நடத்தும் பதினொன்றாவது தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் கடந்த இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று ஆகிய மூன்று நாட்கள் நடைபெற்றது. இந்த தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டியில் தமிழகம், சட்டீஸ்கர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பஞ்சாப், கேரளா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் கராத்தே போட்டியில் தமிழகம் சார்பில் திருப்பூரை சேர்ந்த தியாக்ஸ்மி, வருண்கார்த்தி, வீர ராதாகிருஷ்ணன் ஆகியோரும், கால்பந்து போட்டியில் விளையாண்ட ஜீவா, புகழ், சந்தோஷ் உட்பட பன்னிரண்டு வீரர்களும் தங்கப்பதக்கத்தை பெற்றனர். ராஜஸ்தானில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற திருப்பூர் தக்ஷா ஸ்போர்ட்ஸ் அகாடமி வீரர்கள் ராஜஸ்தானிலிருந்து ரயில் மூலம் திருப்பூர் திரும்பினர். தங்கப்பதக்கத்தை வென்ற வீரர் வீராங்கனைகளுக்கு திருப்பூர் மாவட்ட விளையாட்டுத்துறை பயிற்சியாளர்கள், தேசிய நடுவர்கள், பெற்றோர்கள் வெற்றிவாகை சூடிய வீரர்களுக்கு பூங்கொத்துகள் கொடுத்தும், பொன்னாடை அணிவித்தும், இனிப்புகள் வழங்கியும் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர்.
என் பேரு சந்தோஷ். நாங்கள் தக்ஷா ஸ்போர்ட்ஸ் அகாடமி தமிழகத்தில் உள்ள திருப்பூர் மாவட்டத்திலிருந்து நாங்கள் வந்து போயிருக்கோம். ராஜஸ்தானில் இருக்க ஜெய்ப்பூர் மாநிலத்தில் போய் கடந்த மூணா மூணா நாட்களா, அதாவது இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தொன்று இந்த மூணு நாளும் நடைபெற்ற அந்த போட்டியில வந்து நாங்கள் கராத்தே மற்றும் கால்பந்து விளையாட்டுகளில் வந்து பா பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் எல்லாருமே வந்து தங்கப்பதக்கம் பெற்றுள்ளோம். இதில் ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா under above nineteen, under fourteen, under seventeen அப்படிங்கிற மூணு கேட்டகரியில வந்து விளையாடி அதில் எல்லாருமே வந்து தங்கப்பதக்கம் பெற்றுள்ளோம். அதுக்கப்புறம் வந்து அஹ், இதுக்கெல்லாம் வந்து அஹ், காரணமா இருந்த, இதெல்லாம் நடத்தி கொடுத்த அஹ், ஹரி சார் எங்க குருவுக்கும் அஹ், மற்ற பெற்றோர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி எங்களுக்கு கு- இந்த குறைவான நாட்கள்ல கடந்த ஒரு வாரமா ஒரு நல்ல ஒரு கோச் சுதித் சார் வந்து எங்களுக்கு அஹ், இந்த கால்பந்தெல்லாம் க- கத்துக் கொடுத்தாரு. ஸோ அவருக்கு ஒரு பெரிய நன்றி. அஹ்,
அப்ப எங்க போயிட்டு என்ன மெடல்?
நாங்கள் ராஜஸ்தானில் உள்ள மாநிலத்தில் ஜெய்ப்பூருக்கு போனோம். ஜெய்ப்பூருக்கு போயிட்டு கராத்தே, ஃபுட்பால் பார்ட்டிசிபேஷன் பண்ணோம். அதில் ரெண்டுத்துலையுமே கோல்டு.
மொத்தம் எத்தனை பேர் இங்க இருந்து, திருப்பூர்ல இருந்து எத்தனை பேர் போனீங்க?
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்.
ஏங்க, நீ ஒரு நிமிஷம் கட் பண்ண. நீ இப்ப நீயே பேசுவாங்க.